வணக்கம். DDTVயின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதியின் யாழ் விஜயத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள். தமிழ் மக்கள் திருப்தி அடையும் வகையில் அபிவிருத்திகள் இடம்பெற வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் DOUGLAS DEVANANDA. இனப்படுகொலை குற்றங்களுக்கு பொறுப்பு கூறி செயற்பட வேண்டும். தமிழக ஆளுநர் ரோசையா. தென்னிலங்கை வடபகுதி மீனவர்களுக்கிடையே மோதல். சுமந்திரன் ஐநா ஆணையாளர் சந்திப்பு. தமிழ் மக்கள் விசனம். இலங்கை அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டியில் 76 ஓட்டங்களில் இலங்கை வெற்றி. தொடர்வது விரிவான செய்திகள். நாளைய தினம் புனர்நிர்மாணம் செய்யப்பட்ட யாழ்ப்பாணம் துரையப்பா அரங்கை உத்தியோகபூர்வமாக திறந்து வைப்பதற்காக இலங்கை ஜனாதிபதி MAITHRIPALASRISENA யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் விசேட பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேற்படி ஜனாதிபதி விஜயத்தின் பாதுகாப்பு தொடர்பான விசேட கூட்டம் ஒன்றும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. நேற்று வட்டுக்கோட்டையில் இடம்பெற்ற அபிவிருத்தி பணிகளை பார்வையிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் DOUGLAS DEVANANDA தமிழ் மக்கள் திருப்தியடையும் வகையில் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். நாட்டின் அசாதாரண சூழ்நிலை காரணமாக கடந்த காலங்களில் உள்ளக வீதிகள் நீண்ட காலமாக புனரமைப்பு செய்யப்படாத நிலையில் குன்றும் குழியுமாக காணப்பட்டு வந்தன. இந்த நிலையில் கடந்த காலங்களில் நாம் அரசின் பங்காளி கட்சிகளாக இருந்து கொண்டு இணக்க அரசியல் மற்றும் அரசுடனான நெருக்கமான நல்லுறவின் மூலமாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களின் உள்ளக வீதிகள் பலவற்றை சிறந்த முறையில் புனரமைப்பு செய்திருந்தோம். அவ்வாறாக நாம் புனரமைப்பு செய்த வீதிகள் தொடர்பில் மக்கள் நல் அபிப்பிராயம் கொண்டிருந்ததுடன் எம்மால் முன்னெடுக்கப்பட்ட சேவைகளுக்கும் தமது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்திருந்தமையும் குறிப்பிட விரும்புகிறேன் என்று தெரிவித்தார். தமிழகத்தின் சட்டப்பேரவை கூட்டத்தின் தொடக்க உரையாற்றிய தமிழக ஆளுநர் ரோசையா இலங்கை தமிழ் மக்கள் விவகாரம் தொடர்பான தனது கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இதில் ஐநா மனித உரிமைகள் பேரவை போன்ற சர்வதேச அமைப்புகள் மூலமாக இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டுப் போரில் இறுதிக்கட்டத்தில் தமிழர்கள் மீது குற்றங்கள் புரிந்தவர்கள் அக்குற்றத்தை பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அதற்கு தமிழக அரசு தொடர்ந்தும் அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் எனவும் எடுத்துரைத்தார். வடமராட்சி பருத்தித்துறை கட்டிக்காடு கடற்பரப்பில் கடலட்டைகளை பிடிப்பதற்காக 65 படகுகளில் வருகை தந்த தென்னிலங்கை மீனவர்களுக்கும் வடபகுதி மீனவர்களுக்குமான கைகலப்பில் மூவர் படுகாயமடைந்துள்ளார்கள்.
இதன்போது இரு பகுதியினருக்கிடையே இடம்பெற்ற சரமாரியான மோதலில் 15 படகுகள் சேதமடைந்ததுடன் மீனவர்களின் வலைகள் மற்றும் உபகரணங்களும் சேதமாக்கப்பட்டது. அத்துடன் 165 தென்னிலங்கை மீனவர்களை வடமராட்சி மீனவர்கள் மடக்கி பிடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அப்பிரதேசத்தில் போலீசார் குவிக்கப்பட்டதுடன் மக்கள் மத்தியில் ஒரு பதற்ற நிலை காணப்பட்டதாக வடமராட்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அல் குசைனை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் சந்தித்து இலங்கை அரசாங்கத்திற்கு சார்பாக பேசியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் கடந்த ஆண்டு கொடுக்கப்பட்ட தீர்மானத்தை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த தவறியுள்ள நிலையில் இலங்கை அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காகவே அமெரிக்கா பயணமானார். அமெரிக்காவிற்கான இலங்கை தூதுவர் பிரசாத் காரியவசத்தின் வழிகாட்டலில் அமெரிக்கா சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் நேற்று ஜெனீவாவில் மனித உரிமை பேரவையின் ஆணையாளரை தமிழர்களின் பிரதிநிதிகளாக சந்தித்து இலங்கை அரசாங்கத்திற்கு சார்பாக செயற்பட்டமை குறித்து தமிழ் மக்களும் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளும் விசனம் தெரிவிக்கின்றனர். எதிரோப்பிய பாதுகாப்பு படையினரால் 400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் குறிப்பிட்டுள்ளது. இதில் பெருந்தொகையானோர் ஒரோமோவில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டங்களின் போது கொல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள குறித்த கண்காணிப்பகம் கொல்லப்பட்ட 300க்கு அதிகமான எதிரோப்பியர்களின் பெயர் பட்டியலையும் வெளியிட்டுள்ளது. கண்காணிப்பகம் வெளியிட்டுள்ள கருத்தின்படி ஆர்ப்பாட்டங்களின் போது மக்கள் கொல்லப்பட்டமையை ஒப்புக்கொண்டுள்ள எதிரோப்பிய அரசாங்கம் உயிரிழந்தோர் தொடர்பில் கண்காணிப்பகம் குறிப்பிட்டுள்ள எண்ணிக்கை அதிகப்படியானவை என தெரிவித்துள்ளது. இலங்கை அயர்லாந்து கிரிக்கெட் போட்டியில் 76 மேலதிக ஓட்டங்களினால் இலங்கை அணி வெற்றி பெற்றுள்ளது. முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 7 விக்கெட்டுகளுக்கு 303 ஓட்டங்களை எடுத்து அயர்லாந்து அணியின் வெற்றி இலக்காக 304 ஓட்டங்களை நிர்ணயித்துக் கொண்டது. இதனிடையே மழை குறுக்கிடவே வெற்றி இலக்கை 293 ஓட்டங்களாக மாற்றி அமைக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து விக்கெட்டுகள் சரிந்த வண்ணம் இருந்தமையால் அயர்லாந்து அணி 40.4 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 216 ஓட்டங்கள் மட்டுமே பெற்றிருந்தது. இலங்கை அணி 76 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இலங்கை அணி சார்பில் தசன் சனக 5 விக்கெட்டுகளை சாய்த்து அணியின் வெற்றிக்கு வழிவகுத்தார். மேலதிக செய்திகளுக்கு DDTVயுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.